இதில் எது நடக்கும் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இதுவரைக்கும் எதுவும் நடக்கலை. இதே கதையை சொல்லிக்கிட்டு தான் காசாவுக்குள்ளே போனாங்க. அங்கே போய் அவங்க எதுவுமே பண்ணலைங்கிறது நமக்கு தெரியும். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அதே வேலையை ஈரானுக்குள்ளே செய்ய போகிறாங்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இஸ்ரேல் போன்ற ஒரு நாட்டோடு ஈரான் போன்ற ஒரு நாடு தான் மோத வேண்டும். மோதினால்தான் இரு நாடுகளின் பலமும் தெரியும் என்பதை உலகம் எதிர்பார்த்து கொண்டிருந்தது. ஆனால் இதில் நடக்க போகிற விவகாரம் என்னன்னா, இந்த வாரில் ஈரான் ஜெயித்தாலும் ஈரான் தோற்றாலும் மத்திய கிழக்கிலே பாரிய மாற்றங்கள் ஏற்படும். விமானங்களூடாக வருகிற ஏவுகணைகளை தடுக்கணும், அப்பதான் தடுக்க முடியுங்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப ரிஸ்க். தடுக்க போறவனே அடிச்சுட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சூப்பர் சோனிக்கை பொறுத்தவரையில் அது மேனுவலாக இயங்கும், ஹைப்பர்சோனிக்கை பொறுத்தவரையில் ஆட்டோமேட்டிக்காக இயங்கும். ஆட்டோமேட்டிக் என்னன்னா அதுவே தன்னுடைய திசையை மாற்றிக்கொள்ளும் என்று அது சம்பந்தப்பட்ட ஆய்வாளர்கள் சொல்வதை நம்ம பார்க்க முடிகிறது. நிலைமை இப்படி இருக்கும் போதுதான் நாங்கள் ஈரான் மேல தாக்குதல் நடத்துவோம், அவங்களுடைய அணு ஆயுத பலத்தை இல்லாமலாக்குவோம், அதை தாண்டி அவர்களுடைய பாலிஸ்டிக் ஏவுகணை பலத்தை இல்லாமலாக்குவோம், மூன்றாவது ஆட்சி மாற்றத்தை உண்டாக்குவோம் என்று இஸ்ரேல் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இதில் எது நடக்கும் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இதுவரைக்கும் எதுவும் நடக்கலை. இதே கதையை சொல்லிக்கிட்டு தான் காசாவுக்குள்ளே போனாங்க. அங்கே போய் அவங்க எதுவுமே பண்ணலைங்கிறது நமக்கு தெரியும். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அதே வேலையை ஈரானுக்குள்ளே செய்ய போகிறாங்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இஸ்ரேல் போன்ற ஒரு நாட்டோடு ஈரான் போன்ற ஒரு நாடு தான் மோத வேண்டும். மோதினால்தான் இரு நாடுகளின் பலமும் தெரியும் என்பதை உலகம் எதிர்பார்த்து கொண்டிருந்தது. ஆனால் இதில் நடக்க போகிற விவகாரம் என்னன்னா, இந்த வாரில் ஈரான் ஜெயித்தாலும் ஈரான் தோற்றாலும் மத்திய கிழக்கிலே பாரிய மாற்றங்கள் ஏற்படும். ஈரான் தோத்துட்டாங்கன்னு சொன்னால் மத்திய கிழக்கில் அசைக்க முடியாத ஜாம்பவானாக இஸ்ரேல் தலையெடுத்து நிற்கும். எனவே அது அரபு நாடுகள் கொத்தடிமைகளாக அவர்களை எழுதி கொடுத்ததற்கு சமானமாக மாறிவிடும். இதே நேரத்தில் இந்த வாரில் ஈரான் ஜெயித்து விட்டார்கள் என்று சொன்னால் மறுபுறமாக இஸ்ரேல் கொத்தடிமையாக தன்னை எழுதி கொடுத்ததாக மாறிவிடும்.